Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய தினம் PM Kisan திட்டத்தின் 16வது தவணை வந்து வெளியிடப்பட்டது. ஸோ வெளியிடப்பட்டு சிறிது நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு, சில பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை. ஸோ ரெகுலராக பேமெண்ட் வாங்கிட்டு இருக்க எங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பேமெண்ட் வரல அப்படின்றது நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் டவுட் கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து அமையும். ஸோ PM கிசானின் 16th payment வந்து வந்துச்சா வரலையா, அதுக்கான SMS வரல, ஸோ இதெல்லாம் வந்து எப்படி செக் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுவதும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த PM Kisan திட்டத்தின் 16வது தவணையானது மகாராஷ்டிராவில் உள்ள யவத்மால் மாவட்டத்திலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் இந்த பணத்தை வந்து விடுவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 கோடி விவசாயிகள் வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை, SMS வரலன்றவங்க ஃபஸ்ட்டு உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து SMS வராமலே அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. ஏன்னா ஆதார் பேஸ்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்ன்றதால நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா DBT transfer மூலிமா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணி பார்த்து நீங்கள் ரெகுலராக பேமெண்ட் வாங்குகிற அக்கௌண்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து செக் பண்ணும்போது இன்றைக்கி 2:30 மணிக்கெலாம் எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஆனால் SMS வந்து பார்த்திங்க அப்படின்னா 3:30 மணிக்கு மேலே தான் வந்து 3:35க்கு தான் எனக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட்ன்ற மெசேஜே வந்து வந்துச்சு. ஸோ அதே போல் நிறைய பேருக்கு வந்து அந்த லேட்டாக வந்து SMS வந்திருக்கலாம், ஸோ வராமலும் போயிருக்கலாம். ஸோ அதனால் உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். மேலும் வந்து பார்த்தீங்க உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஸ்டேட்மெண்ட்டில் இப்போ செக் பண்ணி எனக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகல, எல்லா ஸ்டேட்டஸும் கரெக்டாக வந்து பணம் வரலன்றவங்க அதுக்கான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நம்ம அதில் கால் பண்ணி கூட நம்மளுடைய டவுட்ஸை வந்து கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 155261 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா 01124300606 என்ற இன்னொரு ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்காவது ஒரு நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கோரிக்கையை சொன்னீங்கன்னா அவங்க உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.